சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. திருவாசகத்தில் நம்ம எந்த மந்திரம் பார்க்கணும்?
20.
இந்த 20வது மந்திரம்.
20வது மந்திரம். அந்த மந்திரம் சில பதிப்பில் இல்லைன்னு ஒரு குறிப்பு இருக்குது. அது நம்ம புஸ்தகத்தில் இதில் இந்த புஸ்தகத்தில் அதுக்கு நம்பரே போடலை. காசு பிள்ளையே அது மாணிக்கவாசகர் எழுதலைங்கிற கருத்துக்கு தான் வர்றார். நம்பரே இல்லை இந்த நூலில். இருந்தாலும் புஸ்தகத்தில் இருக்கிறதுனால நம்ம பொருள் எழுதலாம். ஏகாசமிட்ட என்று தொடங்குகிற மந்திரத்திற்கான உரை: வானிலே போர்வையில் அமர்ந்து பயணிக்கின்ற முனிவர்கள், இருடிகள், அவங்கள தான் மாணிக்கவாசகர் இருடிகள்ங்கிறார். முனிவர்கள் கதிரவன் வெப்பத்தினால் அழிந்து போகாமல் இருக்க அவர்களை வானத்தில் காப்பது சிவன் என்று கூறி உந்தி பெற செய்யுங்கள். வானிற்கு அப்பால் உள்ள உலகத்தார்க்கும் அவனே காப்பானவன் என்று உந்தி பெற செய்யுங்கள். ஏகாசம் என்ற சொல்லுக்கு உத்தரியம், உத்தரியம் அதாவது ஒரு ஜமுக்காளம் மாதிரி, இப்போ நீங்கள் உட்காந்துருக்க ஜமுக்காளம் மாதிரி இருக்கும். அந்த குழந்தைகள் டிவிலெல்லாம் வருது இல்லை, அதில் உட்காந்து பறந்து போகிறாங்கல்ல, அதுபோல் முனிவர்கள் ஒரு போர்வை விரிச்சிட்டு மந்திரத்தை சொன்னாங்கன்னா பறக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இவர் போகர் சீனா போனார் சொல்லுவாங்க.
அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அதே தான் உத்தரியம் என்று பொருள். இந்த மந்திரம் இதுவும் ஒரு அரிய செய்தியை சொல்ல வருது. திருமுருகாற்றுப்படையில் இருக்கிற ஒரு வரியை ஞாபகப்படுத்துகிறது. திருமுருகாற்றுப்படையில் ஒரு தொடர் இருக்கிறது. விண் செலவின் மரபினையர்க்கு, விண் செலவின் மரபினையர், அதான் இருடிகள். விண் செலவின் மரபினையர்க்கு ஏந்தியது ஒரு கை, ஏந்தியது ஒரு கை. திருமுருகாற்றுப்படையில் முருகப்பெருமானுடைய 12 கரங்கள் என்ன பண்ணுதுங்கிறத சொல்லியிருக்குது திருமுருகாற்றுப்படையில். ஒரு கைக்கு என்ன வேலையா, அந்த திருவாசகம் என்ன சொல்லுதோ அதான் வேலையா. அதாவது விண்ணில் பறந்து செல்லுகிறவர்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு கையை என்ன செய்கிறாராம், பயன்படுத்துகிறாராம், பயன்படுத்துகிறார். இந்த மந்திரத்தின் பொருள் என்ன சொல்லுதுன்னா, இருடிகள் போர்வையை விரித்து கொண்டு அதில் அமர்ந்து ஆகாயத்துக்கு போகிறாங்க.
அவர்களுக்கு அந்த கதிரவன் வெப்பம் வருது, சூரியன் சந்திரன்லேருந்து குளிச்சு வருது, இந்த புற உணர்வுகள் எதுவுமே என்ன செய்யாது, இருக்காது, எதுவுமே இருக்காது. அது சூரியனுக்கு தெரியுமா முனிவர் வாராருன்னு தெரியுமா? தெரியாதுல்ல. நம்ம புராணங்களில் தான் அதை ஒரு தேவதையாக சொல்கிறோம். ஆனால் முறைப்படி பார்த்தா அது ஒரு ஜடப்பொருள் தானே, சூரியன் ஒரு ஜடப்பொருள் தானே. அப்படி இருக்கும்போது அந்த வெப்பத்தில் அவங்க என்ன செஞ்சு அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர்களை காவல் காப்பதற்காக இறைவன் என்ன செஞ்சிருக்கிறாராம், அங்கே ஒரு கையை வச்சிருக்கிறாராம்.
கை
அது வரைக்கும் தான் வச்சிருக்கிறாரான்னு பார்த்தா இந்த ஆகாயத்துக்கு அந்த புற சூரிய மண்டலத்துக்கு மேல் இருக்கக்கூடிய மண்டலங்களில் அண்டம் புவனங்கள்லையும் இவருடைய கை எதாக இருக்கிறது, காவலாக இருக்கிறது.
போதும்.
ஏகாசம் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி வர, அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி வர என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் ஏன் இதை வந்து இந்த பதிகத்தோடு சேர்ந்ததாக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு இவங்க கணிக்கிறாங்கன்னா, இதில் ஞான வெற்றி இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஞான வெற்றி என்பது இறைவனுடைய காவல். ஞான வெற்றிங்கிறது என்னது? இறைவன் அவர்களுக்கு செய்யக்கூடிய காவல் ஞான வெற்றி. ஆனால் இதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மந்திரத்தினுடைய கருத்தோடும் இது நேரடியாக என்ன செய்யலை, பொருந்தலை.
தொடர்பா இல்லை.
எதுலையுமே நேரடியாக பொருந்தலை. தட்சன் சம்மந்தப்பட்ட குரூப்லையும் பொருந்த மாட்டேங்குது. அதுபோல் முருகருடைய வரலாறு வருது, பார்க்கடலைன்ற அது கூட பல வகையில் பொருந்தி வந்துடுது, ஏதோ ஒரு வகையில் பொருந்தி வருகிறது. ராவணன் வர்றாரு, என்ன இல்லாமல் இருக்குது. ஆனால் இது வந்து அந்த எந்த கருத்தின் அடிப்படையில் இந்த பதிகம் சென்று கொண்டிருக்கிறதோ அந்த கருத்தின் அடிப்படையின் தொடர்ச்சியிலிருந்து அது என்ன செய்கிறது, கொஞ்சம் விலகி போன மாதிரி இருக்குது, விலகி போன மாதிரி இருக்குது.
மாறுபடும்.
அதனால் இவங்க வந்து இது இந்த பதிகத்தில் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்று பிற்காலத்து அவர்கள் கணிக்கிறாங்க. ஆனாலும் சில நூல்களில் ஏன் இருக்குதுன்னா, அந்த ஏடுகள் இருக்குது பாருங்கள், பதிப்பிக்கும் போது அந்த காலத்தில் வந்து இப்போ நாம் 4 புஸ்தகத்தை கம்பேர் பண்ணி எழுதுகிற மாதிரி அங்கே ஏடுகள் பார்ப்பாங்க. ஒரு 5 ஏட்டில் இந்த பாட்டில் வந்து மொத்தம் 6 ஏடு கம்பேர் பண்ணுறாங்க. ஒரு ஏட்டில் இருக்குது, 5ல் இல்லைன்னா சிலர் விட்டுருவாங்க. சிலர் என்ன செய்வாங்க, இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக சேர்த்துருவாங்க. ஒருவேளை அந்த ஒன்று தான் ஒரிஜினலாக இருந்து அந்த 5 எதாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஆ.
ஒருவேளை அந்த ஒன்று தான் முதன்மையானதாகவும் மற்றதெல்லாம் பின்னால் வந்ததாக இருந்துச்சுன்னா அதுக்காக பயந்து என்ன செஞ்சிருவாங்க, பதிப்பிச்சிருவாங்க. அதெல்லாம் அந்த பதிப்பகத்தில் வரக்கூடிய செய்தி. ஆனால் அதற்கான காரணங்கள் மட்டும் நமக்கு தெரியுது. இதில் வரக்கூடிய வரலாறுகளோடும் இதில் இறைவன் செய்த அருட்செயல்கள், வீரம், அதோடெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இது இறைவனை பொதுவாக புகழ்வாதான் வருதே தவிர அந்த தட்சண யாகத்தில் உள்ள ஒரு வேகம், ராவணனை தண்டி நிற்கிறதுல உள்ள ஒரு வேகம், பிரம்மன் தலையை கிள்றதுல பெரும்பாலும் தண்டனைகளாக தான் வருது, தண்டனைகளாக தான் வருது.
ம். முப்பது. ஆமாம்.
முருகருடைய வரலாறு மட்டும்தான் என்ன இல்லாமல் வருது, 17வது மந்திரம் தான் பெரும்பாலும் தண்டனை இல்லாமல் வருது, தண்டனை இல்லாமல் வருகிறது.
தண்டனை இல்லாமல். ஆமாம்.
அதில் அந்த உபமன்ய முனிவருக்கு பாற்கடல் கொடுத்த வரலாறும் அதில் வருகிறது. இதையெல்லாம் காரணமாக வச்சு இப்படி ஒரு ஆய்வு செய்கிறார்கள் என்பதை நாம் எடுத்துக்கொண்டு நம்ம அடுத்த பதிகத்துக்கு போகிறோம். அடுத்த பதிகத்தை தொடங்க தான் செய்கிறோம், அப்படி கண்டினியூவாக போகட்டு. அடுத்த பதிகத்தை தில்லையில் அருளிய பதிகம், திருத்தோள் நோக்கம், பிரபஞ்ச சுத்தி. பிரபஞ்ச சுத்திங்கிறத நம்ம சித்தாந்த லாங்குவேஜில் எளிமையாக புரிஞ்சுக்கிடணும்னா தத்துவ சுத்தி. தத்துவ சுத்தி நம்ம அந்த தூத்துக்குடி சொற்பொழியிலே வந்ததில்லை, தத்துவ சுத்தி ஆன்ம சுத்தி ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்தோம்.
ஆமாங்க.
தத்துவ சுத்தி வந்தால் பாச ஞானம் போயிடும், ஆன்ம சுத்தி வந்தால் பசு ஞானம் போயிடும். இதுதான் விஷயம். இப்போ நான் படிக்க படிக்க அதில் நிறைய நுட்பமான செய்தியெல்லாம் வருது. சமீபத்தில் ஒரு புக்கில் படித்தேன், ஆன்ம ரூபத்தில் உயிர் தன்னை யார் என்று சொல்லும்?
பிரம்மம்.
பிரம்மம் என்று சொல்லும்.
நான் பிரம்மம்.
ஆன்ம தரிசனத்தில் என்னென்ன இடம்? சிவகாரியம் என்னது?
சிவரூபம்.
சிவரூப
சிவரூபம் வருமா? அதில் ஒரு நூலில் குறிப்பாக கொடுத்துருக்காங்க, சிவரூபம் வரும், ஆனால் உயிர் தன்னையும் யாரையும் தனியாக பார்க்கும்,
சிவத்தையும் தனித்தனியா
ஓ!
தன்னையும் இறைவனையும் தனியாக பார்க்கும், கலந்து பார்க்காதான்.
தனியாக
ஒரு புக்கில் போட்டிருக்காங்க, கலந்து பார்க்காது, ரெண்டையும் தனியாக பார்க்கும்.
தனியாக.
அதனால தான் அதில் சிவரூபத்தில் வந்து சிவரூபமும் சிவதனிசரமும் வேறுபடுறதுக்கு அதான் காரணம். ரெண்டையும் தனியாக பார்க்கும். அதனால தான் அந்த தனியாக பார்க்கறதுனால தான் அந்த இடத்துல வந்து அந்த உயிருக்கு வந்து நான் ஐந்தொழில் செய்வேனுங்கிற எண்ணமெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா சுத்தி ஆகலை, என்ன பசு ஞானம் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு.
ம். புரியுது.
அதற்கு பிறகு எங்கே போகுது? ஆன்ம சுத்திக்கு போகும்போது தான், சிவ தரிசனம் வரும்போது தான் யோகம் வருது. யாரோட கலக்குது?
இறைவன் சிவரூபம்.
சிவத்தோட கலக்குது. அப்போ தன்முனைப்பு போகுது, அடிமை உணர்வு வருது, ஏகனாகியது இறைவனி இருக்குது. அப்படி இருக்கும்போது அதற்கு எந்த ஞானம் போகுது?
அந்த பசுஞானம்.
பசு ஞானமும் போகுது. இந்த மந்திரத்தில் பசு ஞானம் போகிறது பற்றி பேசப்படலை. என்ன ஞானம் போகிறது தான்? பாச ஞானம் போகிறது தான் பேசப்படும். பிரபஞ்ச சுத்தி என்பது 36 தத்துவங்களை அறிந்து அவங்களுக்கும் மார்க் போட்டு காட்டியாச்சு. என்ன சார், பரீட்சைக்கு 100 மார்க் போட்டுடலாம், உயிருக்கு ஒரு 20 மார்க்கு, மீதி மார்க்கு எப்போ ஒரு 500 யுகம் போகட்டு அப்படின்னு சிரிக்கிறாங்க.
ஆமாங்க. ம். மிதக்கிறவங்களாம் விழுந்துருவாங்க.
ஆ
மிதக்கிறவங்களாம் விழுந்துருவாங்க.
ஆமாம் ஆமாம், அதே எல்லாம் விழுந்துருவாங்க.
ம். மிதப்பவர்.
அதே மாதிரி என்ஓசி நல்லா போகுது. என்ன சார்?
மாணிக்க வாசகர்.
ஆமாம் ஆமாம், என்ஓசினால் அதாவது 1000 சிவனடியார், 1000 பேருக்கு ருத்ராட்ச மாலை அணிந்து ஊர்வலம் நடத்தக்கூடிய ஒருத்தர்.
அவங்க யோசிப்பாங்களேங்க. இத்தனை நாள் அது
அந்த மேடைக்கு 3 சிவனடியார்கள் வந்தாங்கல்ல, அவங்களாம் அந்த டீம். இவங்களாலே முடியலை. இவங்களே இந்த மாநாடோட சரி சார் இதுக்கு மேலே முடியலையா. ஒரு காலத்தில் வந்து இவங்க ஒர்க்கு வந்து இதை விட டாப்பாக இருந்தான். அவங்க வந்து பக்கா கிராமத்துக்காரங்க. 2-3 நாள் சைவ நிகழ்ச்சி பண்ணுறாங்களாம். 1000 சிவனடியார்கள் ருத்ராட்ச மாலையோட படித்தவங்க படிக்காதவங்க பெண்கள் ஆண்கள் ஊர்வலம் நடத்துகிறாங்க. அவங்க தான் மேடையில் வந்து இந்த மாதிரி நாங்கள் குஞ்சிதபாதையா மாணவர்கள், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் சொன்னது. அங்கே நடந்தது என்னென்னா, 2 மாதத்துக்கு முந்தி 3 மாதத்துக்கு முந்தி மீட்டிங் போடும்போது எல்லாரும் ஒரு டிமாண்ட் வச்சுருக்காங்க. ஒரு வருடம் அழைத்தவர்களை அடுத்த ஆண்டு என்ன செய்ய வேண்டாம், அழைக்க வேண்டாம் அப்படின்னு டிமாண்ட் வச்சுருக்காங்க.
ஓ!
ஆமாம், இதில் தீர்மானத்தில் கொண்டு வந்திருக்காங்க. ஐயா தான், சந்தனம் பிள்ளை ஐயா தான் வந்து நான் வந்து லிங்கவாசகம் வரட்டு அப்படின்னு சொல்லி அவர் தான் டிமாண்ட் வச்சுருக்கிறார். அவர் வந்து நம்ம கூப்பிட்டதுக்கு தானே இவரை, நம்ம சொன்னதுனால தானே இவரை அழைச்ச மாதிரி ஆகிப்போச்சுன்னு ஒரு தயக்கத்தோடு இருந்திருக்கிறாரு. இவங்க மேடையில் வந்து ஐயா அடுத்த வருஷம் இவர் வந்தாகணும் அப்படின்ட்டாங்க ஒரே வார்த்தையில். எல்லாம் அந்த யாரெல்லாம் இந்த தீர்மானத்துக்கு முன்னின்றாங்களோ அவங்க கண் முன்னாலே சொல்லிட்டாங்க.
ஆமாங்க.
சொல்லிட்டான் ம் ஆமாம் வரணும், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போவும் சொன்னாங்களே, அடுத்த வருஷம் வந்துடுங்க, அடுத்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொன்னாங்க. ஒரு உள்ள ரூமில் வந்து சொல்லிட்டாங்க.
நம்ம வந்து போகிறோம், அன்னைக்கு ஹெல்த்தாக இருக்கும், ஹெல்த்தாக இல்லை, அதெல்லாம் வேறு விஷயம்.
அந்த
இறைவன் திருவருள் பாருங்கள், நமக்கு எவ்வளோ பெரிய விஷயம் நினச்சி பார்த்தா அதெல்லாம் ஒரு பயன்படும்.
இல்லை அவங்களுக்கு அந்த அளவுக்கு பயன்பட்டு
அதாவது அந்த முக்கிய காரணம் நம்முடைய டெய்லி வகுப்பு, லைவ்லே இருக்கிறோம், மந்திரங்களை திரும்ப திரும்ப சொல்கிறோம். இப்போ அந்த சகோதரி சில நூல்களை சொல்லிச்சுது, நம்ம கையில் எந்த நூலுமே இல்லாமல் அந்த நூல்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தோமில்ல, அந்த நூல்களுக்குள்ளே போயிட்டு வந்தோமில்ல.
ஆ, உள்ள போயிட்டு வந்துருக்காங்க.
இந்த மாதிரி இருவாயிரு பக்தியில் இப்படி ஒரு இடம் இருக்குது, களிரில் இப்படி ஒரு இடம் இருக்குது, உண்மை விளக்கத்தில் இப்படி ஒரு இடம் இருக்குது, சிவபிரகாசத்தில் ஒரு மந்திரத்தை நூலே இல்லாமல் எடுத்தோம், 11வது மந்திரம்.
ம். ஆ 70வது வந்துடும்.
ஆமாம், 70வது மந்திரம் எடுத்தோம். அதெல்லாம் ஒரு இறைவனுடைய கருணை தான். அதெல்லாம் நமக்கு கிடைத்த நம்ம அதுக்கு முக்கிய காரணம்னா நம்ம எதில் தெளிவாக இருக்கிறோம், டெய்லி டெய்லி அதே சிந்தனையாக இருக்கணும்.
டெய்லி
அந்த மேடையில் அந்த 3 பேரில் ஒருத்தர் சொன்னார், டெய்லி இந்த சிந்தனையில் இருந்தால் ஆணவ மூலம் போயிடும் அப்படிங்கிறார் ஒருத்தர். அவருக்கு ஒரு ஆசிரியர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு, வகுப்பில் இருந்துக்கிட்டே இருந்தால் என்ன மூலம் போகும்?
ஆனந்தம்.
ஆணவ மூலம் போகும். ஏன்னா ஒளியோடு இருக்கிறோம்ல சார், அப்போ இருள் விலகுமல்ல.
கண்டிப்பாக.
அதனால் பிரபஞ்ச சுத்தி என்பது என்ன நிலை?
தத்துவ சுத்தி.
தத்துவ சுத்தி நிலை. நீங்கள் ஒரு சின்ன ஹோம்ஒர்க்கு மட்டும் இப்போ பண்ண, ஹோம்ஒர்க்கில் இப்போ லைவ் ஒர்க் ஒன்று பண்ணுங்கள். இந்த இதுக்கு வாங்க, திருச்சதகத்துக்கு வாங்க. திருச்சதகத்தில் முதல் தலைப்பு மெய்யுணர்தல், ரெண்டாவது தலைப்பு அறிவுறுத்தல், மூன்றாவது தலைப்பு கொஞ்சம் வேகமாக வாங்க, சுட்டறுத்தல்.
ம்.
இந்த சுட்டறுத்தல் ஏகதேசம் அதுதான் சார்.
ஆமாம் ஆமாம்
திருச்சதகத்தில் மூணாவது தலைப்பு இருக்குது பாருங்க,
ஆமாம்.
ஆமாங்க ஐயா.
அது ஏகதேசம் என்னது தான்?
சுட்டறுத்தல். ஆ
சுட்டது
சுட்டறுத்தலுங்கிறது ஏகதேசம் அந்த இதுக்கு சமமானது தான்.
தத்துவ சுத்தி.
அப்படியே அந்த தலைப்புக்குள்ளே கொஞ்சம் வேகமாக வந்தீங்கன்னா தெரியும். ஆத்ம சுத்தி வந்துட்டு பார்த்தீங்களா, இதே தான் சார்.
ஆன்ம சுத்தி வந்து, ஆன்ம சுத்தி வந்து அடுத்தது.
சுட்டறுத்தல்ங்கிறது ஏகதேசம் இந்த பாச ஞான நீக்கம்.
முந்தைய நிலை.
4 வந்து ஆத்மசுத்தி பசு ஞான நீக்கம். அப்படி பார்த்தா நீங்கள் 21 to 30 சதகம் 21 to 30 எதோட ஒத்து போகும்?
பாசம்.
திருத்தோள் நோக்கத்தோட ஒத்து போகும். பாச நீக்கத்துக்கான ஒரு இது. முதல் மந்திரத்தினுடைய பொருளை நாம் எழுதிக்கிடலாம். உரை எழுதுங்க. விளங்குகின்ற தில்லை பொதுவில் திருநடம் இயற்றும் கூத்த பெருமானே. நல்லா கொஞ்சம் பயிற்சி எடுத்து பாடினா சூப்பராக பாடலாம். என்ன சார், நேற்று ஒரு திருவாசகம் பாட முயற்சி பண்ணனல்ல, நல்லா கேட்டாங்கல்ல.
நல்லா
கொஞ்சம் பயிற்சி பண்ணால் அழகாக பாடலாம்.
சூப்பராக இருக்கும். அது அப்படிலாம் யாரும் பாடுறது இல்லைல்ல.
ஆமாம், சும்மா இருந்தால் போதும் சார், பாட்டு தானாக உள்ளே போயிடும். ரெண்டு பேரும் சேர்ந்து கத்தி தான் திருவாசகம் உள்ளே போக மாட்டுக்கு. பாடுறவங்க கொஞ்ச நேரம் சும்மா இருக்கணும், கேட்குறவங்க கொஞ்ச நேரம் சும்மா இருக்கணும், யோகமாக மாறிடும். விளங்குகின்ற தில்லை பொதுவில் திருநடம் இயற்றும் கூத்த பெருமானே, கானல் நீரை மலர்கள் பூத்திருக்கின்ற நீர்நிலை அல்லது தடாகம், கானல் நீரை இது மலர் பூத்த நீர்நிலை தடாகம் என்று தவறாக எண்ணி அதனை மொண்டு கொள்ள விரும்பும் அறியாமை இல்லாது செய்தாய். உன் திருவடியை கூடும்படியாக நாங்கள் திருத்தோள் நோக்கம் விளையாடுவோம். ஆறும் என்ற சொல்லுக்கு நிறைந்துள்ளன்னு அர்த்தம். முகக்க உறும் என்ற தமிழ்ச்சொல், முகக்க உறும் என்ற தமிழ்ச்சொல் முகக்குறும் என்று புணர்ந்தது. புணர்ச்சி இலக்கணம் சொல்றார். முகக்குறும் என்று புணர்ந்தது. பேய்த்தேர் என்றால் கானல் நீர். இங்கிலீஷில் மிராஜ் வாட்டர்னு சொல்லுவாங்க. Mirage water. பேதைமை என்ற சொல்லை மாணிக்கவாசகர் பேதை என்றார். இந்த சொல்லில் கடைசி எழுத்து இல்லாதனால தமிழ் இலக்கணத்தில் இதுக்கு பேர் கடைக்குறைன்னு பேர். இடையில ஒரு வார்த்தை இல்லைன்னா இடைக்குறை. முதல்ல ஒரு வார்த்தை காணாமல் போச்சுன்னா முதல் குறை, அவ்வளோதான். தாமரைங்கிறது சில இடங்களில் மறைன்னு வரும். எது காணாமல் போயிடும்? தா காணாமல் போயிடும், அது முதல் குறை. முதல் குறை, இடைக்குறை, கடைக்குறை. எனவே இது கடைக்குறை என்று இலக்கணம் கொள்ளத்தக்கது. திருத்தோள் நோக்கம் என்பதன் பொருள் என்னவென்றால், ஒருவர் தோளை இன்னொருவர் கடைக்கண்ணால் பார்த்து ஆடுவது, மகளிர் மட்டும் ஆடுவது. அதில் வேறு நம்ம ஆட்கள் உள்ள புகுந்துருவானுங்க. அதான் மாணிக்கவாசகர் என்ன விளையாட்டுன்ட்டாரு.
மகளிர்
வைணவத்தில் பார்த்தீங்கன்னா ஆம்பளை பொம்பளை யார் வித்தியாசம் இல்லை, மண்டபம் முழுதும் கிடந்து ஆடுவாங்க. இது ஒன்லி யாருன்ட்டாரு, லேடிஸ்ன்ட்டார். பெண்கள் மட்டும் விளையாடக்கூடிய விளையாட்டு. இப்போ மந்திரத்தினுடைய பொருள் பார்க்கலாம்.
உந்தியாரி அப்படித்தான் சொல்கிறாங்க.
ஆ ஆ
அந்த பொண்ணு அப்படித்தான் சொல்கிறாங்க. இது பெண்கள் ஆடுற பாட்டு அப்படின்னு உந்தியாரை
யார் சொல்கிறா? உந்தியார்ல. ஆமாம் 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 ஆமாம்
அவங்க அந்தளவுக்கு தான் அதைய நான் உந்தியாரை நம்ம பார்க்குற மாதிரி யாருமே ஒன்றும் பார்க்கல.
ஆமாம் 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 பார்க்கலாம். நம்ம பார்க்குற அளவுக்கு யாரும் பார்க்கல. அவங்கள பொறுத்தவரை இது ஆடுறது இந்த அந்த அளவுக்கு தான்.
நேற்று சொன்னாங்களே
சொன்னாங்க சொன்னாங்க. ஆமாம். பூத்தாரும் பொய்கை புனலிதுவே எனக்கருதி பெய்த்தேர் முகக்கூறும் பேதை குணமாகாமல். அழகாக இருக்குல்ல? சைவ சித்தாந்தம் அப்படியே இருக்கு பாருங்க. அதாவது நல்லா மலர் பூத்த பொய்கைன்னு நினச்சிக்கிட்டு காணல் நீரில் தண்ணி முகக்கிறதுக்கு ஒருத்தன் நினைக்கிற மாதிரி நானும் நினைக்காதபடி பண்ணினேன். நானும் நினைக்காதபடி பண்ணேன். ஏன்னா தலைப்புக்கு வந்துடணும். பிரபஞ்ச சுத்தி. நான் முகந்தேன்னு சொல்கிறதுக்கு பிரபஞ்ச சுத்தி வராது. அதனால தான் என்ன பேர் வச்சார்? பிரபஞ்ச சுத்தின்னு வச்சார். அதான் அந்த மாதிரி நான் இல்லாத அளவுக்கு இது என்ன பொருளை சொல்ல வருதுன்னா, இது ஒரு உட்பொருளாக சொல்கிறாரு. அதாவது என்ன ஒரு திருவாசகம் இருக்குது நமக்கு. அதாவது தினைத்தனை அன்னதோர் பூவினில் தேன் உண்ணாதே அனைத்தெனும் உள்நக ஆனந்த தேன் சுரியும் ஒரு திருவாசகம் இருக்குதா?
பூவினில் உண்ணாதே நினைத்தது
எத்தனாவது பதிகம் அது?
பேசுந்தோறும் நினைந்தோறும் எப்போதும்
அது
ஆ ஆ இது எத்தனாவது?
அதுதானுங்க ஐயா.
அந்த குயில் பத்து தானே அது? தும்பியா?
குயில்
அந்த பாட்டு வர்றது 10வது பதிகமா?
ஆமாங்க ஐயா, அதுதாங்க
அந்த பாட்டு வர்ற பதிகம், அந்த பதிகத்தில் ஒரு குறிப்பு இருக்குது. அந்த குறிப்பு அப்படியே இதற்கு பொருந்தும், உங்களுக்கு தேவைப்படும். அதனால தான் கேட்குறேன்.
உள்நோக்கம் தான்.
திருப்பொற்சுண்ணம் 10வது தலைப்பு சொல்லுங்கள் என்னதுன்னு. தும்பி.
கோத்தும்பி.
தும்பியில் தான் அந்த மந்திரம் இருக்குது. நான் சொல்கிற மந்திரம் தினைத்தனை. எத்தனாவது மந்திரம்னா 3.
மூணாவது மந்திரம் தினைத்தனை
தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தொரும் காண்தொரும் பேசுந்தொரும் எப்போதும் அனைத்தலும் உள்நக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி.
நினை
அங்கே என்ன சொல்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். தினைத்தனை அன்னதோர் பூவினில் தேன் உண்ணாதே. அதை எழுதிட்டு நம்ம அங்கே வந்து அவங்களுக்கு இந்த மந்திரம் ஃபுல்லாக புரியும். இதுவும் ஒரு வகையான சுத்தி தான். தினைத்தனை அன்னதோர், இதுக்கு சித்தாந்த தலைப்பு சிவனோடு ஐக்கியம்.
ஆமாங்க ஐயா,
அதாவது இங்கு தினைத்தனை அன்னதோர் பூ என்று சொன்னது உருவகம்.
உருவகம்.
பூ என்று சொன்னதை மலர் என்று பொருள் எடுக்காமல் பூமின்னு பொருள் எடுக்கணும் பாங்க உரையாசிரியர்கள். பூமின்னு பொருள் எடுக்கணும்.
அதாவது இந்த பூமியில் நீ இன்பத்தை தேடுனா திணை அளவுக்கு தான் கிடைக்கும். நம்ம உலகத்தில் இன்பம்னு எதை எதையெல்லாம் கருதுகிறோமோ அது நம்ம நினைக்க பெரிய இன்பம்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது ஒரு கட்டத்தில் எதாகவே முடியும், பெரிய துன்பமாகவே முடியும், பெரிய துன்பமாகவே முடியும்.
துன்பமாகும்.
பெரிய இன்பம்னு நினச்சி நம்ம அதை ஆரம்பிச்சிருப்போம். நாம் நினச்ச எந்த ஒரு மகிழ்ச்சிக்கும் அது வழிவகுக்காமல் கடைசி தூக்கம் கட்டது தான் மிச்சமாக இருக்கும். இந்த தொழிலில் நம்ம மேலே வந்துடலான்னு உள்ளே இறங்குவான். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இரவும் பகலும் உழைச்சி நம்ம நிறைய தேவைகள் அதற்கு வந்துடும். அதனால் இந்த பூமியில் நீ என்னதான் இந்த பொருளை நோக்கி ஓடுனாலும் உனக்கு இன்பம் எவ்வளவு தான், அதுதான் வந்து அவர் சுத்திங்கிறார், திணை அளவு தான்.
திணை அளவு.
ஆனால் நிறைய இன்பம் கொடுக்குற ஒருத்தர் இருக்கிறாரு. நினைதோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்திலும் உள்நக ஆனந்த தேனை சொறிறான்ட்டார். குனிப்புடையான் நடனம் ஏற்றுகின்ற இறைவனுக்கு நீ தும்பியே நீ வந்து போய் சொல்லுவாயாக. தும்பிக்கிட்ட தும்பியை கூப்பிட்டு பேசுகிற மாதிரி தன்னுடைய உயிரிடத்தில் தன்னுடைய மனசிடத்தில் பேசுகிற மனமே, பூமியில் எதையும் தேடி அலையாத, எவ்வளவு தான் கிடைக்கும், திணை அளவுக்கு தான் கிடைக்கும். அதாவது தங்க நகை வீதியில் சாக்கடைக்குள்ளே தங்கப்பொடி தேடுறவங்க ஒரு தொழில் இருக்குது, தங்கப்பொடி தேடுவாங்க. எல்லாம் நிறைய தங்க நகை வீதி, நகைக்கடை வீதி இருக்குது பாருங்கள். நகை செய்கிற வீதி, விற்கிற வீதி கிடையாது. நகை செய்கிற வீதியில் வந்து இந்த காற்றில் அந்த தங்கம் பறந்து வரும் சார். இப்போ அது குறைஞ்சிட்டு தங்கம் செய்கிற வீதிகளில் எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா தொழிலே இருக்குது. சாத்தான்குளத்தில் சாக்கடை இருக்குது பாருங்கள், அதில் பக்கத்தில் ஓடுற சாக்கடை அந்த மண்ணெல்லாம் அள்ளிட்டு போயிடுவாங்க.
ஆ சரிங்க.
சாக்கடையை இறங்கி சாக்கடையை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. போய் அங்கே கொண்டு போய் அவங்க போட்டு சல்லடை போட்டு ஒரு அரிப்பாங்க. அரிச்சா தங்கம் தனியாக வந்துடும், தங்கம் தனியாக வரும். கூலி வேலைக்கு போனால் ஒரு 500 ரூபா கிடைக்கும்னா இதில் 500 ரூபா கிடைக்கும். இப்போ என்ன பண்ணுறானுங்கள்லாம் மிஷின் கட்டிங்கில் தானே வருது. அதனால் பெரும்பாலும் தங்கம் செய்கிற இடங்கள் குறைஞ்சிட்டு.
ஆமாங்க.
பிறகு பிற்காலத்தில் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் சாத்தான்குளத்தில் கண்ணால் பார்த்துருக்குறேன். என்னதுன்னா, இந்த காரு கவர் இருக்குல்ல, இதுபோல் கவருக்குள்ளே உட்காந்து செய்வான். இந்த கவரை திருப்பி கட்டினா எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க, அதுக்குள்ளே உட்காந்து செய்வான். பொடியெல்லாம் இதுக்குள்ளே வந்துடும், அதையும் அள்ளிடுவானுங்க, சேர்த்து அவனாக எடுத்துக்கிடுவான், அதையும் எடுத்துக்கிடுவாங்க.
அந்த கவர்
இதில் என்ன சொல்கிறாருன்னா, தங்கச் சுரங்கமே இருக்குங்கிறாரு. நான் சொல்ல வந்தது இதுதான். அதாவது மாணிக்கவாசகர் என்ன சொல்ல வர்றாரு, சாக்கடையில் தங்கம் தேடுறதுன்னு ஒரு தொழில் இருக்கலாம், ஆனால் நான் எதை காட்டுறேன் உனக்கு, சுரங்கத்தையே காட்டுறேங்கிறார்.
தங்க
ஆனந்தத்தோன் சரி குனிப்புடையானுக்கு. அதனால் தும்பி நீ மலரில் தேன் விடுறதை விட்டுட்டு சிவன்கிட்ட தேடு என்பது. இங்கு பூமி என்று இந்த பூ என்று சொன்னது நில உலகம்.
நில உலகத்தில் இன்பம் தேடாமல் இறைவனத்தில் தேடு என்று தும்பியிடத்தில் பேசுவது போல மாணிக்க வாசகர் மனது இடத்திலும் ஆன்மாக்கடத்திலும் பேசுகிறாருன்னு உரையாசிரியர்கள் சொல்லுவாங்க. அதே தான் சார் இங்கே. நீ வந்து இது நிறைய தண்ணி ஓடுது, நிறைய பூ பூத்திருக்குது, அதே தானே வருது பாருங்க, பூ பூத்திருக்கிறது, இதில் நம்ம தண்ணி எடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு நீ கருதுகிற மாதிரி இந்த நிலையற்றதில் நிலையானதை என்ன செய்கிறாய், தேடுகிறாய். மிராஜ் வாட்டரை குடிச்சிடலான்னு பார்க்குற,
ம்.
அந்த அது ஒரு முட்டாள். அந்த மாதிரி ஒரு நிலையை எனக்கு வராமல் நீ பார்த்துட்டாங்கிறார்.
குணமாக.
பேதை குணம் ஆகாமை. அதனால தான் பிரபஞ்ச சுத்தி. பிரபஞ்ச சுத்தி நமக்கு இறைவன் செய்யணும்னு நினச்சாதான் நம்ம அந்த பிரபஞ்ச சுத்திக்கு உள்ளாக முடியும். இப்போ நம்ம திருக்கூட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம திருக்கூட்டத்தினுடைய வெற்றி, முதல் வெற்றி எங்கே இருக்குதுன்னா, எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் தியாகம் செய்ய தயாராகிட்டாங்க. என்ன சார், அதுதான் முக்கியம். எல்லாருமே இதை இப்படி விரல் வச்சா நின்றுக்கிடுமா?
ஆ, நம்ம இது வைக்கணுங்க ஐயா.
ஆ வாங்க, டீ குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் போட்டு கிளம்பிடலாம். நம்ம யூடியூப் மாணவர்கள் கேட்கட்டு அதனுடைய தொடர்ச்சி நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். சிவாய நம. அவ்வளோதான்.